ஹாய், நான் சாம். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலை நான் உங்களை சந்திக்கின்றேன். கடந்த வாரம் முழுவதும் ஒரு சம்பவத்தை என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது சமூக ஊடகவியலாளர்கள் மிரட்டப்படுவது. ஒரு மூன்று சம்பவத்தை உங்களுக்கு ஆதாரமாக இடுகின்றேன். ஒன்று, இன்று வெளிவந்திருக்கின்ற அந்த வீடியோ, அதாவது இந்த அர்ச்சுனா என்ற டாக்டர் வெளியிட்ட கருத்துக்களுக்கு கருத்துரைகளை பேஸ்புக்கில் எழுதி வந்த சமுதாய நலன் விரும்பி ஒருவர் வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக செல்லும் போது அவருக்கு நடந்த துன்புறுத்தல்கள், மனித உரிமை மீறல்கள், சட்ட மீறல்களை பற்றி அவரே பேட்டியளித்திருக்கின்றார். அந்த விடயம் அவருடைய பேட்டியிலிருந்து சிறு பகுதியை இப்பொழுது நீங்கள் பாருங்கள்.
சந்திப்பினூடாக எனக்கு யாழ் மாவட்ட வைத்தியசாலை, யாழ் மாவட்ட போதனா வைத்தியசாலையில் ஏற்பட்ட அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் என்னுடைய மருத்துவ சேவைக்கான அடிப்படை உரிமை மீறல் தொடர்பான சில செய்திகளை இங்கே வெளியிடுவதற்காக வந்திருக்கிறேன். என்னுடைய பெயர் தானா கிருஷ்ணானந்த். தானா கிருஷ்ணா என்று சொன்னால் சில பேருக்கு தெரியும். நான் ஒரு மனித உரிமைகள் பாதுகாவலர் மற்றும் செயற்பாட்டாளராகவும் சுயாதீன எழுத்தாளராகவும் இருந்து வருகிறேன். இந்த நிலையிலே கடந்த காலங்களிலே பெருமளவிலே பேசப்பட்ட விடயங்களிலே இந்த டாக்டர் அர்ச்சனா சம்பந்தமான விடயங்களிலும் நான் சில விளக்க கட்டுரைகளை எழுதி வந்த நான். அதோடு தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில் பலதரப்பட்ட விடயங்களையும் பேசி வந்த நிலையிலே எனக்கு யாழ் மாவட்ட வைத்தியசாலைக்கு சென்றபோது ஒரு அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் அச்சுறுத்தலான சூழ்நிலையை நான் அனுபவித்து விட்டு வந்திருக்கின்றேன். அதன் முதற்கட்டமாக நடந்த சம்பவத்தை நான் இங்கே ஆரம்பத்திலிருந்து கூறுவதாக இருந்தால், அன்றைய தினம் இரவு எனக்கு மருத்துவ சிகிச்சை தரப்பட்டது. எனக்கு கையிலே தையல் போடப்பட்டு அடுத்த நாள் முப்பத்தி ஓராம் தேதி இருபத்தொன்பதாம் வார்டுக்கு மாற்றப்பட்டான். அங்கே என்னை பார்வையிட்டவர் டாக்டர் ரவிராஜ் ஐயா அவர்கள். அவர்கள் எலும்பு முறிவு வைத்தியரிடம் காட்டிவிட்டு மற்றும் தன்னுடைய வேலை முடிந்து விட்டது என்று சொல்லி வீடு செல்லலாம் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். அப்போ அந்த எலும்பு முறிவு வைத்தியரும் என்னை வந்து பார்வையிட்ட பிற்பாடு அவர் எனக்கு அந்த எலும்பு முறிவு சம்பந்தமான பிரச்சனை இல்லை என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். நான் இருபத்தி ஒன்பதாம் நம்பர் நோயாளர் விடுதியிலும் என்னை முல்லைத்தீவு ஜேஎம்ஓ பார்த்த விடயங்களை முழுமையாக தெரிவித்திருந்தேன். அந்த வகையிலே ஜேஎம்ஓ பார்வையிட தேவையில்லை, நீங்கள் அந்த நோயாளருக்குரிய அட்டையை பெற்றுக்கொண்டு போகலாம் என்று கூறியிருந்தார்கள். நான் காத்து கொண்டிருந்த நேரம் முப்பத்தி ஓராம் திகதி புதன்கிழமை மாலை மூன்று மணி அளவில் யாழ் மாவட்ட வைத்தியசாலையினுடைய சட்ட வைத்திய அதிகாரி டாக்டர் செல்லையா பிரணவன் ஐயா அவர்கள் வருகை தந்து என்னை அந்த இருபத்தி ஒன்பதாம் இலக்க விடுதியுடைய அந்த டாக்டர் ரூமுக்கு என்னை அழைத்தார். அங்கே அவருடன் அவருடைய ஒரு ஊழியரும் இருந்தார். அழைத்தவர் நான் அங்கே என்னுடைய மருத்துவ சிகிச்சைக்காக அழைக்கின்றார் என்று நான் நினைத்து உள்ளே சென்று நான் அங்கே என்னை தொடர்ச்சியாக அந்த மருத்துவ சிகிச்சை சம்பந்தமான எந்த கேள்வியும் கேட்கவில்லை. தன்னை தெரியுமா என்று கேட்டார். அதற்குரிய அறிக்கையெல்லாம் நான் முழுமையாக இந்த முறைப்பாட்டு கடிதத்தில் எழுதியிருக்கின்றேன். தன்னை பற்றி ஃபேஸ்புக்கில் எழுதுவது நான் தானே, உன்னுடைய தலைவர் அர்ச்சுனா தானே, அர்ச்சுனா சொல்லி அவ்வளவும் செய்கின்றாய், உனக்கு பின்னால் யார் இருப்பது போன்று இவ்வாறு தொடர்ச்சியாக என்னை விசாரித்துக் கொண்டிருந்தார். நான் உண்மையிலே அங்கே நோயாளியாக சென்றிருந்தேன். நான் எனக்கு அதற்குரிய மருத்துவம் ஏனைய மருத்துவங்கள் அங்கே தரப்பட்டிருந்ததை நான் மறக்கவில்லை. இங்கே வந்த டாக்டர் செல்லையா பிரணவன் அவர்கள் என்னை விசாரித்துக் கொண்டிருந்து விட்டு திடீரென மேசையிலிருந்து எழுந்து சொன்னார், தான் என்னுடன் கதைத்த விடயங்கள் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டேன், என்னை சட்ட ரீதியாக பார்ப்பதாக ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நான் தெளிவாக கூறினேன். அப்போது ஐயா அவர்கள் சொன்னார், இது சம்பந்தமாக என்னால் எதுவும் கதைக்க முடியாது, நான் உங்களை பணிப்பாளரிடம் அனுப்புகிறேன் என்று சொல்லி பணிப்பாளர் அவர்களிடம் அனுப்பினார். பணிப்பாளர் அவர்களிடம் அழைத்து சென்ற என்னை பணிப்பாளர் அறைக்குள் ஏற்கனவே நான் வருவதை அறிந்து அந்த வைத்தியசாலைக்குரிய போலீஸ் உத்தியோகத்தரும், அதாவது போலீஸ் ஓஎஸ்சி ஐயா அவர்களும் ஏனைய வைத்தியர்கள் இருவரும் அங்கே காத்து கொண்டிருந்தார்கள். நான் உள்ளே சென்று எனக்கு நடந்த விஷயத்தை சத்தியமூர்த்தி ஐயா அவர்களிடம் நான் தெரிவித்தேன். அதற்கு பிற்பாடு சத்தியமூர்த்தி ஐயா அது தொடர்பாக எதுவுமே என்னிடம் கதைக்கவில்லை. பிரணவன் டாக்டரிடம் எதுவும் கதைத்தாரான்னு தெரியவில்லை. எனக்கு எந்த ஒரு வகையிலும் அதற்கு பிறகு எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் மீதோ அல்லது அது சார்ந்தோ எடுக்கவில்லை. ஆனால் தன்னிடம் தனக்கு ஏற்பட்ட சில விடயங்களாக கருதி உடனே கேட்டார், நீங்கள் என்னை பற்றியும் எழுதியுள்ளீர்கள் என்று. நான் சொன்னேன், ஓம் ஐயா, நான் மனித உரிமை பாதுகாவலர் செயற்பாட்டாளராக இருக்கிறேன், ஒரு சுயாதீன எழுத்தாளர் என்ற வகையிலே நான் விமர்சனங்களை எழுதுவது வழமை, எல்லா விமர்சனங்களும் எழுதுவது வழமை, ஆனால் நாகரிகமான முறையிலே நான் எழுதுவதாக நான் குறி குறிப்பிட்டிருந்தேன். அப்போது திருப்பி மீண்டும் மீண்டும் உங்களை பற்றியெல்லாம் நீங்கள் இவ்வாறு எழுதினால் நான் உங்களை சும்மா விட மாட்டேன், உங்களை சட்ட நடவடிக்கை உட்படுத்துவேன், ஏஎஸ்பி சாரிடம் கதைத்து விட்டேன் என்றெல்லாம் கூறினார். அதிலே கடைசியாக ஒரு வார்த்தையை கூறினார், நீங்கள் வடபகுதியில் எங்கு சென்றாலும் இறுதியாக என்னுடைய மருத்துவமனைக்கு தான் வர வேண்டும், இந்த மருத்துவமனைக்கு தான் வர வேண்டும் என்று கூறியிருந்தார். விடுங்கள், நான் கதைக்கவில்லை என்று கூறி மீண்டும் என்னை நோயாளர் விடுதிக்கு அனுப்பி வைத்தார்கள். இரண்டு மணித்தியாலங்கள் கழித்த பிற்பாடு மீண்டும் அங்கே வருகை தந்த நோயாளர் விடுதி இருபத்தி ஒன்பதாம் இலக்க நோயாளர் விடுதிக்கு வருகை தந்த அந்த வைத்தியசாலையினுடைய யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய போலீஸ் பொறுப்பு அதிகாரி அவர்கள் என்னை மீண்டும் அழைத்து விசாரணைக்காக அழைத்து சென்றார். நான் நோயாளியாக இருக்கின்றேன், என்னை மீண்டும் விசாரணைக்காக அழைத்து சென்று நோயாளர் நலன்புரி சங்க அலுவலகம், இந்த போதனா வைத்தியசாலையில் இருக்கின்ற நோயாளர் நலன்புரி சங்க அலுவலகத்தில் இருந்த அத்தனை பேரையும் வெளியேற்றிவிட்டு என்னை தனிமையில் வைத்து உங்களுக்கு பணிப்பாளர் முறைப்பாடு ஒன்று செய்துள்ளார், அது சம்பந்தமாக உங்களை விசாரிக்க வேண்டும் என்று சொல்லி மூடிய அறைக்குள் வைத்து என்னை விசாரித்தார். அது சம்பந்தமான முறைப்பாடு கேட்டார். நான் அப்போது யோசித்து நான் கூறினேன், வடிவாக எனக்கு ஒரு குழப்பமாக இருந்ததுன்னு சொன்னால், நான் பலமான அடிகளுடன் வந்திருந்தேன், நோயாளியாக இருக்கின்றேன் என்பதை கருத்தில் கொண்டு நான் கேட்டேன், ஐயா நீங்கள் இது செய்வது சரியா? அவருடைய பேர் வந்து பெரியசாமி ஐயா. பெரியசாமி ஐயா, நீங்கள் இது செய்வது சரியா? நான் இப்போது நோயாளியாக இருக்கின்றேன் என்பது உங்களுக்கு விளங்குகிறதான்னு கேட்டேன். அப்போதுதான் அவர், இல்லை இல்லை, நீங்கள் உங்களுடைய கருத்தை கூறலாம், ஆனால் இங்கே எங்களுக்கு முறைப்பாடு தந்த தரப்பட்டிருக்கின்றார். நான் சொன்னேன், இந்த மூடிய அறைக்குள்ள கொண்டு என்ன தனியாக வச்சு விசாரிக்கிறீர்கள், நீங்கள் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தலாம், பிரச்சனை இல்லை, எங்கே கூப்பிட்டாலும் நான் வருகை தருவேன், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த இடத்தில் நீங்கள் செய்வது சரியா? நான் உடனடியாக விடுதிக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டேன். அப்போது என்னிடம் கையொப்பம் வாங்கிவிட்டு நான் அதில் தெளிவாக கூறியிருந்தேன், இந்த நேரம் இந்த மனநிலையில் என்னால் மருத்துவ இருக்கிற போது விளக்கம் கூற முடியாது என்று சொல்லி சைன் வைத்துவிட்டு திருப்பி வைத்தியசாலைக்கு சென்ற அந்த விடுதிக்கு சென்று விட்டேன். அன்று மாலை ஆறு மணிக்கு பின்னர் என்னை வீடு செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டார்கள். இங்கே இந்த விடயத்தை நான் தெளிவுபடுத்துவதன் நோக்கம் எனக்கான நீதி கிடைக்குமா இல்லையா என்பதற்கு அப்பால் இந்த விடயத்தை பொதுமக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் முகநூலிலே எழுதப்படுகின்ற கருத்துக்கள் கூறுபவர்களை நோயாளியாக சென்றால் அதற்கு சட்ட நடவடிக்கைகளுக்கு நாங்கள் பதில் கூறியதான் ஆக வேண்டும், அதற்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த நோயாளியாக செல்கின்ற போது இவ்வாறான செயல்பாடுகள் என்பது தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களை அச்சுறுத்துவதாகவும் எங்களுடைய மருத்துவ உரிமைகள் மீறப்படுவதாகவும் நான் இந்த இடத்துல உணர்கின்றேன். அந்த வகையிலே நான் குறிப்பிட்ட முறைப்பாடு கடிதத்தை சுகாதார திணைக்களம் மற்றும் ஜனாதிபதி செயலகம், பொது சேவை ஆணைக்குழு, அரசு சேவை ஆணைக்குழு, சம்பந்தப்பட்ட போலீஸ் திணைக்களங்கள், ஏனென்று சொன்னால் இங்கே போலீஸ் அதிகாரியும் என்னை அச்சுறுத்தும் வகையிலே தான் நடந்து கொண்டிருக்கின்றார், பக்கச்சார்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறார். நான் நோயாளி என்பதை மறந்து சம்பந்தப்பட்ட அனைவருக்குமே நான் இந்த முறைப்பாடு கடிதத்தை எழுதி பதிவு தபாலில் அனுப்பி அனுப்பி வைத்துள்ளேன். ஒரு நோயாளியாக செல்கின்றவர்களுக்கு இவ்வாறான அச்சுறுத்தல் சூழ்நிலை நிலவுகின்றது என்பதை தான் நான் இங்கே குறிப்பிடுகின்றேன். அத்தோடு இந்த பிரச்சனை எவ்வளவையும் நான் பொதுமக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், பொதுவெளிக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற நோக்கம்தான் இது. மற்றும் மருத்துவ துறையில் எனக்கு மதிப்பிருக்கின்றது, வைத்தியர்கள் மீது தாராளமான மதிப்பிருக்கின்றது.
இப்பொழுது நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள். ஆகவே அதை பற்றிய நான் எந்த அபிப்பிராயம் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அவர் ஒரு சமூக ஊடகவியலாளர், சமூக மீடியாக்கள், அதாவது அந்த மீடியாக்களில் அவர் இந்த விஷயங்களை எழுதுகிறார், ஃபேஸ்புக்கிலோ யூடியூப்பிலோ. அதனால் அவர் அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார். அடுத்த சம்பவத்தை நீங்கள் பாருங்கள். அதாவது மன்னாரில் ஒரு வைத்தியசாலையில் வேலை செய்கின்ற ஒரு தாதியோ அல்லது ஒரு ஊழிய பெண்ணோ ஒரு யூடியூபருக்கு கொடுத்திருந்த வாய்ஸ் கட்டை அவர் போட்டதனால் அவர் இப்பொழுது அச்சுறுத்தப்பட்டிருப்பது, அதையும் சிறிது நீங்கள் பாருங்கள்.
வந்து தப்பாக பேசுகிறது, அவங்கள வந்து ரூம் போட கூப்பிட்றது, இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். மன்னார் வைத்தியசாலையில என்ன நடக்குது என்பதே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவும் ஒரு அச்சமாகவும் ஒரு விரக்தியும் இந்த மன்னார் வைத்தியசாலை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத தன்மை உருவாகி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அடுத்தடுத்து மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற மருத்துவ கொலைகளாக இருக்கலாம், அல்லது மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற மோசடி. அனைவருக்கும் வணக்கம். மன்னார் வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு சகோதரிக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அவரை ரூமுக்கு கூப்பிட்டது, அவர் அவரை வந்து டோர்ச்சர் பண்ணது, அவரை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குன தொடர்பாக அவருடைய குரலிலே வந்த எனக்கு வந்த அந்த குரல் பதிவையும் நான் ஆதாரமாக கொடுத்திருந்தேன். நிறைய பேர் என்னட்ட கேட்குறீங்க, இதை பொது வழியில நீங்க ஏன் போட்டீங்கன்னு சொல்லி. அந்த அக்காவினுடைய சம்மதத்தோடு தனக்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதி வேற யாருக்கும் நடக்கக்கூடாது, அதே போல ஏனையவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இனிமேல் இப்படி ஒன்று நடக்கக்கூடாது, இப்படி நடந்ததுக்கு நீதி வேண்டும், இந்த கோரிக்கைகளை முன்வைத்து மக்களுக்கு இதை வெளிப்படுத்துங்கள் என்று சொல்லி அந்த அக்காவினுடைய அனுமதியோடு தான் நான் அதை போட்டேன். இது ஒன்று. இரண்டாவது, இப்போது அந்த விஷயங்களை நான் வெளியே கொண்டு வந்ததன் பலனாக என் மீது வழக்கு தொடரும் முகமாக மன்னார் போலீஸ் நிலையத்திலே வந்து முறைப்பாட்டினை பதிவு செய்திருக்கிறார்கள். மன்னார் வைத்தியசாலையினை சேர்ந்த டாக்டர்ஸ்மார் அதுல உள்ளவங்க எல்லாம் போய் இப்ப சீலன் என்று என்னுடைய பெயரை குறிப்பிட்டு என்னுடைய முகவரியை குறிப்பிட்டு அங்கே எனக்கு எதிராக முறைப்பாட்டினை பதிவு செய்திருக்கிறார்கள். போலீசார் என்னை முறைப்பாட்டுக்கு அழைப்பதற்கான முறைப்படியான கடிதம் என்னுடைய கையில கிடைத்தவுடன் நான் போலீஸ் நிலையத்துக்கு போய் என்னுடைய சார்பில் என்னுடைய கருத்துக்களை வாக்குமூலத்தை நான் பதிவு செய்ய இருக்கிறேன். அதே போல செல்வம் அடைக்கலநாதன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சபாநாயகரிடம் என்னுடைய முகநூல் கணக்கை முடக்க வேண்டும் என்று சொல்லி பார்லிமன்றத்தில் கடிதம் மூலமாக சபாநாயகருக்கு அறிவி அறிவித்திருந்தார். அதனுடைய விளைவாக முருங்கன் போலீஸ் நிலையத்திலும் அவர் சார்பில் போய் ஒருவர் எனக்கு எதிராக வாக்குமூலத்தை முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார். அப்ப முருங்கன் போலீசிலிருந்து எனக்கு அழைப்பும் வந்திருக்கிறது. இரண்டு தொலைபேசி இலக்கங்களிலிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. ஆகவே இப்படி நிலவரங்கள் சென்று கொண்டிருக்கிறது. இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொல்லி சொன்னா, என் மீது எப்படியான நிலவரங்களை நீங்க கொண்டு வந்தாலும், என்னையில நீங்க சிறையில அடைக்க முனைந்தாலும், அல்லது என்னுடைய நான் கதைப்பதை நான் சொல்லுகிற விஷயங்களை தடுக்க நீங்க முனைந்தாலும், ஏதோ ஒரு வழியில் என்னுடைய தகவலை நான் என்னுடைய தகவல்களை நான் வெளியே கொண்டு வந்து கொண்டே இருப்பேன்.
இப்பொழுது நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள். அந்த சமூக செயற்பாட்டாளரும் இந்த சமூக ஊடகங்களின் ஒரு யூடியூப்பாளரும் மிரட்டப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த கடைசியாக அர்ச்சுனா ஹாஸ்பிட்டல் மன்னார் ஹாஸ்பிட்டலுக்குள் செல்லும் போது அவருடன் சேர்ந்து வீடியோ எடுத்து ஒளிபரப்பு செய்த நபருடைய அவர் எவ்வாறு அச்சுறுத்தப்படுகின்றார் என்பதை பாருங்கள். அதையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
லைவ் உங்களுக்கு வரும், தயவு செய்து வெயிட் பண்ணுங்க, ஒரு ஒன்றுமே யோசிக்க தேவையில்லை. அடுத்த விஷயம், மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா என்னுடைய கைது. ரைட், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் போலீஸுக்கு போகணும், எனக்கு வந்து வழக்கு விசாரணைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் தான் எனக்கு கடைசியாக கிடைச்சது. அதை நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நான் எனக்கும் நிறைய பேர் கேட்குறீங்க, என்ன அரவிந்தண்ணா நீங்க சேஃபா இருக்கிறீங்களா, நீங்க ஓகேயா, உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து வெளிநாடுகள், இலங்கை அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கீங்க. எல்லாருக்குமே நன்றி. நான்
ஆகவே இந்த சமூக ஊடகங்கள் இவ்வாறான பிரச்சனைகளை சமுதாயத்தில் காணப்படும் இவ்வாறான பிரச்சனைகளை துணிந்து வெளிக்கொண்டு வருவதனால், அதாவது பத்திரிகைகளோ தொலைக்காட்சிகளோ பெரிதாக இதை வெளிக்கொண்டு வருவதில்லை. ஆனால் இந்த சமூக ஊடகங்கள் உடனடியாகவே அதை வெளிக்கொண்டு வருவதனால் அந்த குற்றஞ்சாட்டப்படுபவர்கள் தங்களுடைய குற்றங்கள் வெளியில் வருகின்றன என்பதனால் அதற்கு தான் நடவடிக்கைகளை எடுக்க முற்படுகிறார். இதனால் இந்த இளம் சமுதாயம் சமுதாயத்தில் இருக்கும் இவ்வாறான கரைபடைந்த விடயங்களை வெளியில் கொண்டு வர முயற்சிப்பதை தடை செய்வதே நோக்கமாக இருப்பதாகத்தான் பொதுவாக கருதப்படுகின்றது. ஆகவே ஏன் எதற்கென்று கேள்வி கேட்டு அங்கிருக்கும் குறைபாடுகளை வெளியில் கொண்டு வருவது குற்றமா? அவர்களின் நடைமுறைகளில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை சுட்டி காட்டலாம். அதைவிட அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்றோம், பழி வாங்குகிறோம் என்று செயற்படுவது இவ்வாறான முன்னேற்றகரமான இந்த மக்களுக்கு தேவையான விடயங்களை வெளிக்கொண்டு வருபவர்களுக்கு பாதிப்பாகவே அமையும். இன்னொரு விடயத்தை, நாலாவது ஒரு விடயத்தை நான் அதை காட்ட விரும்புகிறேன். ஒரு சுகாதார உத்தியோகத்தர் ஒருவர் ஒரு வைத்தியரால் நடந்த சம்பவம் ஒன்றை சிறிது காலத்துக்கு முன் அவர் பேஸ்புக்கில் கூறியிருந்தார். அவருக்கு எதிராகவும் இவ்வாறான பிரச்சனைகள், விசாரணைகள், துன்புறுத்தல் நடந்தது என்று அவரும் கூறுகிறார். அதையும் நீங்கள் கேளுங்கள்.
சாகத்தான் போற கண்டிப்பா. நான் யாழ் போதனா வைத்தியசாலையில கை முறிஞ்சு பிளேட் வைக்கணும்ன்றக்காக அட்மிட் ஆயிருந்தேன். அந்த ஓட்டுல அந்த பேஷண்ட் வந்து நாய் மூதவி என்றது, இப்படி செய்ய அப்படி செய்ய எருமை மாடுன்றது, சாகத்தான் போறேன்னு சொல்றது. அப்ப நான் அந்த நர்ஸ்கிட்ட கேட்டேன், நீ இங்க இப்படி செஞ்சீங்க? இல்ல அவர் கூட கழிச்சவர், அதை நான் கண்டுக்காம விட்டேன். இந்த டாக்டர் போட்ட வீடியோ பார்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஆக்கள் சொல்லியிருப்பாங்க, இது இவருக்கு தேவையில்ல வேலை, இவரே இந்த வீடியோ போட்டு சத்தம் போனா வேலை செஞ்சுட்டு போனா இல்ல காசு சம்பளம் பண்ணி சந்தோஷமா கெத்த மரியாதை இருந்துக்கலாம்னு சொல்ற ஆக்களும் இருந்து கொண்டாண்டு இருக்காங்க இந்த கம்யூனிட்டியில. ஏன்னா அண்மையில கூட நானும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஒரு நர்ஸரால பற்றி, ஆனா அவர்கிட்ட பேருன்னு சொல்லாம நான் போட்டிருந்தேன். அது கூட இப்ப எனக்கு எங்க உயிர் போய்க்கணும் இருக்கேன், சுகாதார அமைச்சு காலமும் சரி போலீஸ் டீம் போட்டிருந்தவர்கள். ஏன்னா சொல்றேன்னா அந்த நேரத்துல கூட எனக்கு எத்தனையோ பேர் பர்சனலா எனக்கு இன்பாக்ஸ்ல வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாருன்னு வந்து உங்களுக்கு ஏன் தேவையில்லாத வேலை வந்து சத்தம் போட அவங்களோட வேலை செய்ய வேண்டியதான. ஏனண்டா ஒரு சிலர் வந்து அப்படி சேஃப் சோனுக்கு இருப்போம்னு நினைப்பாங்க. ஆனா இவரை போல வந்து ஒரு லட்சத்துல ஒரு ஆள் தான் அதாவது இப்படி இப்படி ஒரு துணிச்சலா முடிவு எடுப்பார். ஏன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆக்களோட பேரேன்னு சொல்லி இன்னால் என்னென்ன ஊழலை செஞ்சது என்னென்னு சொல்லி பெரிய பெரிய பதவியில இருக்க எல்லாரையுமே வந்து நேர எழுத்துக்கு ஒரு வீடியோல போட்டிருந்தவர். முதலா வீடியோ பார்க்க எனக்கு பெரிய ஷாக்கிங்கா இருந்தார். இவ்வளவு அவருக்கும் தெரியும், இப்படி ஒரு டாக்டருக்கு தெரியாம இல்லை, எல்லா ரூல்ஸும் அவருக்கு தெரியும், தாபரம் விதி கோவில இருக்கிற அடிப்படை சட்டத்திட்டங்கள் என்ன மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப ஆனா அப்படி ஒரு டாக்டர் ஒரு ஆள் பேரை சொல்லி போறாங்க, ப்ரூஃப் இல்லாம கதைக்க மாட்டார். அந்த கதையிலேயே தெரியுது அவர் ஒரு நல்லது செய்யணும்ன்ற நோக்கத்தோட அந்த மனுஷன் வந்து நிக்கிறாரு.
ஆகவே இவ்வாறு துணிந்து இளம் சமுதாயம் இந்த மக்கள் இந்த நிர்வாகங்களில் இருக்கின்ற குறைபாடுகளை வெளியில் கொண்டு வந்தால் அவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள் அல்லது அவர்கள் குறைவலைகள் நெரிக்கப்படுகின்றன. ஆகவே இது தண்டி இது இவ்வாறான விடயங்கள் நிறுத்தப்பட வேண்டும். இவ்வாறான செயற்பாடில் ஈடுபடுவோர் களை எடுக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய கருத்தாகும். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.